வணக்க மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம harem Royale மாங்காவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ இந்த ஒரு சாப்டர்ஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி போன சாப்டர்ஸ்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷார்ட்டா பாத்திரலாம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோவோட பேரு அசுனாரோ. நம்ம அசுனாரோ ஒரு ஜெஃபிர் அப்படின்ற ஒரு டீமனோட சீலை ஓபன் பண்ணி அந்த டீமனை வெளியே விட்டுருவாரு. சோ இதனால வெளியே வந்த ஜெஃபிர் நம்ம ஹீரோவோட ஆசையை நிறைவேத்துறேன்னு சொல்லும். அந்த ஆசை என்னன்னா, நம்ம ஹீரோவுக்காக ஒரு ஹேரமை உருவாக்குறது. அதுவும் சுத்தி நிறைய பொண்ணுங்களை வச்சு நம்ம ஹீரோ நடுவுல வச்சு அப்படியே சந்தோஷமா தன்னோட வாழ்க்கையை அனுபவிக்கணும். அந்த மாதிரி ஒரு கேமுக்குள்ள நம்ம ஹீரோவை கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஜெஃபிர் சொல்லும். அதுக்காக அது உருவாக்குன கேமு தான் லவ்வி டவ்வி harem கேம். இந்த ஒரு கேமை உருவாக்கி நம்ம ஹீரோ கிட்டையும் சொல்லிரும். இதுக்கப்புறம் நிறைய பேர் உன்கிட்ட வந்து நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிரும். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம ஹீரோ கிட்ட நல்லா பேசவும் ஆரம்பிப்பாங்க, இன்ட்ரடியூஸும் ஆக ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த கேமு நம்ம ஹீரோவுக்கு தான் இவ்வளோ நல்லதா தெரியுது. அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த பொண்ணுங்களுக்கு இது அப்படி கிடையாது. இது அவங்களுக்கு ஒரு டெத் கேம். ஒருவேளை இந்த கேம்ல ஏதாவது ஒரு ஹீரோயின் தோக்குறாங்கன்னா அவங்க எட்டர்னல் ஹெல், அதாவது திரும்ப திரும்ப செத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நரகத்துல மாட்டிக்கிருவாங்க. அந்த நரகத்துல மாட்டுனா அதை விட வேற எந்த கொடுமையும் தேவையே இல்ல. அவ்வளோ ஒரு மோசமான நரகம் அது. இந்த கேம்ல ஜெயிக்கணும்னா ஒவ்வொரு ஹீரோயின்ஸும் 7 ஹார்ட்டை வந்து சேர்க்கணும். அப்படி 7 ஹார்ட்டை யாரு சேர்க்கறாங்களோ அவங்க இந்த கேம்ல ஜெயிச்சதா அறிவிக்கப்பட்டு அவங்க நம்ம ஹீரோ கூட எப்பயுமே கேர்ள் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனா யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தவிர மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பேட் எண்டிங் வந்துரும். அவங்க எல்லாருமே அந்த எட்டர்னல் நரகத்துல மாட்டிக்கிருவாங்க. இது வரைக்கும் ஹீரோயின்ஸா 4 பேரை காட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் லிரு, அடுத்து சாயா, அடுத்து ஹீட்டர், அப்புறம் நம்ம செரிகா. இவங்க 4 பேரும் தான் இந்த கேம்ல இருக்கிற ஹீரோயின்ஸ். இவங்க 4 பேரும் சேர்ந்து நம்ம ஹீரோ கிட்ட ஃபர்ஸ்ட் லெவல்ல இன்ட்ரடியூஸ் ஆகணும். எல்லாருமே போய் நம்ம ஹீரோ எந்த மாதிரி யோசிச்சானோ அந்த மாதிரி போய் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிருவாங்க. சோ ஒவ்வொருத்தரும் இன்ட்ரடியூஸ் ஆகி முடிச்ச உடனே ரெண்டாவது லெவல் வரும். அப்ப இந்த குரூப்லயே புத்திசாலியான பொண்ணு யாருன்னா அது அந்த செரிகா தான். நம்ம செரிகா ஒரு பிளான போடுவா. என்ன அப்படின்னா, 4 ஹீரோயின்ஸும் ஒன்னா சேர்ந்து ரெண்டாவது லெவல்ல கலந்துக்கவே கூடாது அப்படின்னு. நம்ம செரிகா பிளான் போட்ட மாதிரியே யாருமே அந்த ரெண்டாவது லெவல்ல கலந்துக்கவே மாட்டாங்க. சோ அந்த காரணத்தினால இந்த கேமும் டைல தான் முடிய போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா எதிர்பார்க்காத மாதிரி ரெண்டாவது கேம்ல யாரோ ஒருத்தர் அந்த கேம்ல ஜெயிச்சு அது மூலமா மிச்சம் எல்லார்கிட்ட இருந்து ஒரு ஒரு ஹார்ட்டை ஜெயிச்ச ஆளு எடுத்துக்கிருவாங்க. சோ இப்ப எல்லார்கிட்டையுமே ஒரு ஒரு ஹார்ட்டு தான் இருக்கு. அந்த ஜெயிச்ச ஆளுகிட்ட மட்டும் மிச்சம் இருக்கிற எல்லா ஹார்ட்டுமே இருக்கு. இதுதான் ரெண்டாவது லெவலோட முடிவு. இதை தான் நம்ம செரிக்கா போன தடவை பார்த்திருப்பா. இப்ப அடுத்த சாப்டர்ல இருந்து எதை காட்டுவாங்க அப்படின்னா நம்ம லிருவை காட்டுவாங்க. நம்ம லிரு தன்னோட வீட்டுல உட்காந்து மாங்காஸ்லாம் எழுதிக்கிட்டு இருப்பா. சோ அவளுக்கு ஒரு மாங்கா ஆர்டிஸ்டா மாறணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அது மூலமா தன்னோட குடும்பத்தை கஷ்டப்படுற நிலைமையில இருந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைப்பா. ஏன்னா அவளுக்கு கீழே ஒரு தம்பி, இன்னொரு ஒரு ட்வின் தங்கச்சி 2 பேர் இருப்பாங்க. சோ இப்படி கஷ்டப்படுற குடும்பத்தை எப்படியாவது நல்ல நிலைமைக்கு சேர்க்கணும்னா நம்ம வந்து மாங்காலாம் வரைஞ்சு அதை பெரிய லெவல்ல கொண்டு போகணும்னு நினைப்பா. அப்படிதான் வந்து அவ மாங்காஸ் வரைஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்ப இந்த ரெண்டாவது கேமோட ரிசல்ட்டை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனை ஓபன் பண்ணி அந்த ஆப்பை ஓபன் பண்ணுவா. ஆனா பார்த்த அவளுக்கு பெரிய அதிர்ச்சி. அந்த கேம்ல அவ தோத்துட்டதாகவும் அவ கிட்ட இருந்து ஒரு ஹார்ட் போயிட்டதாகவும் அந்த இதுல போட்டிருக்கும். இதை பார்த்தோன்னே அவளுக்கு முதல்ல கோவம் வர்றது செரிக்கா மேலதான். சோ இப்ப அடுத்த நாள் ஸ்கூல் வந்துட்டு இவங்க எல்லாருமே யார் யாருன்னா நம்ம ஹீத்தர், சாயா, லிரு இவங்க 3 பேரும் நம்ம செரிக்காவை பிடிச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னாலதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போய் கோவப்படுவாங்க. ஆக்சுவலா இது எல்லாமே செரிக்காவோட பிளான் தான். அப்ப இதுல தப்பு வந்துச்சுன்னா செரிக்காவை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் கேட்பாங்க. அப்ப நம்ம செரிக்கா சொல்லுவா, நீங்க எல்லாரும் கத்துறது எனக்கு புரியுது, ஆனா கொஞ்சம் இதை பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட போனை ஓபன் பண்ணி அந்த ஆப்பையும் காட்டுவா. அவகிட்டையும் ஒரு ஆப் ஒரு ஹார்ட் தான் இருக்கும். அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. இது என்னது இது, அப்ப என்னதான் நடந்துச்சு, எப்படி எல்லாருக்கும் ஒரு ஒரு ஹார்ட் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிப்பாங்க. உடனே நம்ம லிரு என்ன சொல்லுவானா, ஒருவேளை அந்த டீமன் நம்ம வந்து இந்த கேம்ல கலந்துக்கலேன்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாரையும் வந்து பனிஷ் பண்ணணும்னு நினைச்சிருச்சோ அப்படின்னு சொல்லி யோசிப்பா. ஆனா அதுக்கு இருக்க வாய்ப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செரிக்கா சொல்லுவா. ஏன்னா இந்த கேம்ல யாராவது ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லார்ட்ட இருந்து ஒரு ஒரு ஹார்ட்டை புடுங்கிறது நல்ல விஷயமா இருக்காது. அப்படி புடுங்கிட்டா யாருமே 7 ஹார்ட்டை ரீச் பண்ணவே முடியாது. கேமோட ரூல்ஸே மீறுற மாதிரி ஆயிடும். சோ கண்டிப்பா இது ஜெஃபிர் பண்ண வேலை கிடையாது. அதே மாதிரி பாய்காட் பண்ணணும், அதாவது நான் இந்த கேம்ல கலந்துக்காம போனா ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அந்த ரூல்ஸ் எதுலையுமே போடல. அதனால கண்டிப்பா இது வந்து ஜெஃபரோட வேலையே கிடையாது, இதுக்கு வேற காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம செரிக்கா சொல்லுவா. அப்படின்னாலும் இவங்க எல்லாருமே என்ன யோசிப்பாங்கன்னா, அப்ப நம்ம எல்லாருமே சாகதான் போறோமா, என்னது இது இப்படி ஆயிடுச்சு, எனக்கு சாகிறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம செரிக்கா சொல்லுவா, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் உங்ககிட்ட இந்த லெவல்ல கலந்துக்க வேணான்னு சொன்னதுக்கு முக்கியமா 2 ரீசன்ஸ் இருக்கு. மொதல் ரீசன் என்னன்னா, அது நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த கேமை டை ஆக்கணும் அப்படின்றது. ஒருவேளை யாருமே கலந்துக்கலைன்னா கண்டிப்பா அந்த லெவல் டை ஆயிடும், அப்படிதான் நான் பிளான் போட்டிருப்பேன். ஸோ இதுதான் மொதல் ரீசன். ஆனா ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்றத கேட்டீங்கன்னா, அது வேற யாராவது ஹீரோயின் இந்த கேம்ல இருக்காங்களா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ன்றது தான். ஏன்னா இது வரைக்கும் 4 ஹீரோயின்ஸ் இருக்கிறதா மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா ரூல்ஸ்லயும் சரி அந்த ஆப்லயும் சரி ஜெஃபரும் சொல்லல. இந்த கேம்ல மொத்தம் எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்கன்னு ஜெஃபரும் சொல்லல. அப்படி இருக்கிறப்ப நம்ம செரிக்கா தான் தனித்தனியா போய் இவங்கள தேடி கண்டுபிடிச்சு இவங்க 4 பேர் இருக்காங்க மொத்தமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பா. அப்ப நம்ம செரிக்கா நினைச்ச மாதிரியே அவ பிளான் போட்ட மாதிரியே கரெக்டா இந்த கேம்ல இன்னொரு ஒரு ஹீரோயின் இருக்கிறது இப்ப ப்ரூவ் ஆயிடுச்சு.
இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் இன்னும் 2 பேர் கூட இருக்கலாம் அப்படின்னு. மேபி 2 பேர் இருந்தாங்கன்னா அவங்க 2 பேரும் இந்த ரெண்டாவது லெவல்ல கலந்துக்கிருப்பாங்க. அப்ப அவங்க 2 பேருமே டையா இருப்பாங்க. அப்ப யாருமே ஒரு ஒரு ஹார்ட் போயிருக்காது. அப்ப வித்தியாசமா மாறி இருக்கும். அப்ப யாரோ ஒருத்தர் மட்டும்தான் இருக்கான். இன்னும் ஒரே ஒரு ஹீரோயின் இந்த கேம்ல எக்ஸிஸ்ட் ஆகுறாங்க. மொத்தம் 5 ஹீரோயின்ஸ் இருக்காங்க இந்த கேமுக்கு. ஆனா நம்ம செரிகாவுக்கும் அவங்க குரூப்புக்கும் இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த 5வது ஹீரோயின் யாரு அப்படின்றது இவங்க யாருக்குமே தெரியாது. நம்ம செரிகாவே ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறம் தான் அசுனாராவை போய் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா. ஆனா அப்ப நம்ம செரிகா ஒன்னா கவனிச்சிருப்பா. அவன் அந்த ஸ்கூல் விட்டு வரும்போதே நல்ல சந்தோஷமா வந்துகிட்டு இருந்தான். அப்ப கண்டிப்பா இவ பார்க்காத நேரத்துல அந்த 5வது ஹீரோயின் போய் அவன் கிட்ட பேசியிருக்கா. அதனாலதான் அவன் சந்தோஷமா அந்த வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் நம்ம செரிகா போய் அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கா. இப்ப நம்ம செரிகா திரும்பவும் ஒரு பிளான சொல்லுவா. ஒருவேளை இந்த கேம்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அந்த 5வது ஹீரோயினை 3வது ரவுண்டு ஆரம்பிக்கிறதுக்குள்ள கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம எல்லாருக்குமே சங்குதான். அந்த 5வது ஹீரோயின் கண்டிப்பா அவ யாருன்றதை நம்ம கிட்ட சொல்லவே மாட்டா. நம்மளாதான் அவளை தேடி கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க. சோ இதுக்காக நம்ம அசுனாரோ பிரேக்ல வந்து அவன் கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருப்பான். நம்ம செரிகா அவன் கிட்ட போய் பேச போவா. நம்ம செரிகாவை பார்த்த உடனே செரிகா நீயா அப்படின்னு சொல்லி அவன் சந்தோஷமாயிடுவான். பார்த்தா பின்னாடியே மீதி 3 பேர் வந்துருவாங்க. லிரு, ஹீத்தர், சாயா, செரிகா இப்படி 4 பொண்ணுங்களையும் ஒன்னா பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு என்ன பேசுறதுனே தெரியாது. பக்கத்துல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாம. ஏன் இது நானா இல்லாம போயிட்டே, என்கிட்ட எந்த பொண்ணும் பேச மாட்டேங்குதுன்னு எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. எல்லாரும் அப்படியே இவனை ஒரு விரியோட பாப்பாங்க, இவனுக்கு மட்டும் எப்படா இது நடந்துச்சு அப்படின்னு. ஆனா நம்மளுக்குமே இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு. அவங்க ஹீரோயின்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும் இதெல்லாம் அவங்களுக்கு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்னு. சோ இப்ப இவங்க 4 பேருமே ஒன்னா நம்ம ஹீரோ கூட பிரேக்கை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது லஞ்ச் பிரேக்கா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடியே வந்து சும்மா பிரேக் விடுவாங்கல்ல. சோ இந்த மாதிரி எந்த பிரேக்கா இருந்தாலும் இவங்க 4 பேர்ல யாராவது ஒருத்தர் இல்ல 2 பேரு கண்டிப்பா நம்ம ஹீரோ கூட எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அந்த 5வது ஹீரோயின் எப்பயாவது நம்ம ஹீரோவை பார்க்க வந்தா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தான். இதுக்காக தான் இவங்க 4 பேர் இருந்துகிட்டே இருக்காங்க. லஞ்ச் பிரேக் அப்ப எல்லாரும் நம்ம ஹீரோ பக்கத்துல ரொம்ப நெருக்கமா வந்து உட்காந்துக்கிட்டு, நான் உன்னை விட்டு எங்கேயும் போகவே மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது என்ன, அவன் ஏதாவது அரிசி அவன் கன்னத்துல ஒட்டி இருந்தா அதை தொடச்சு விடுறது என்ன, அவனுக்கு டீ ஊத்தி கொடுக்கறது என்னன்னு எல்லாரும் வந்து மாறி மாறி வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம செரிக்கா கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு ஒண்ணுமே பண்ணாம இருக்குமா. உடனே நம்ம செரிக்காவை கூப்பிட்டு நீ இந்த ஒரு கேம் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போக்கி கேம் அப்படின்னு சொல்லி ஒன்னு சொல்லிடுவாங்க. இது என்னடா கேம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த கேமோட ரூல்ஸ் எல்லாம் சிம்பிள். ஒரு பிஸ்கட் மாதிரி ஒன்னு இருக்கும். அதை எடுத்து அந்த பொண்ணு தன்னோட வாயில வச்சுக்கணும். அதோட இன்னொரு எண்டை நம்ம ஹீரோ வாயில வச்சுக்கிடுவான். சோ கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு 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 பக்கத்துல வரணும். ஆனா பக்கத்துல வரும்போதே டக்குன்னு நம்ம செரிக்காவுக்கு இன்னும் கூச்சம் அதிகமாகி அந்த பிஸ்கட்டை பாதியில உடைச்சிரும். உடைச்சிட்டு போதும் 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 இதோட கேம் முடிஞ்சிச்சு அப்படியே அப்படின்னு சொல்லிடும். ஆனா இதுவே நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப ரொம்ப போதும் அப்படின்னு தோணும். ஏன்னா அவனுக்கு இப்பவே சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. விட்டா அவன் சொர்க்கத்துக்கே போயிருவான். அப்படி இந்த கேம்லாம் சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கும்போது நம்ம லிரு மட்டும் ஒண்ணு கேட்கும், இதே மாதிரி வேற ஏதாவது கியூட்டான பொண்ணுங்க வந்து ரீசெண்டா உன் கூட பேசினாங்களா அப்படின்னு. சோ இது அந்த ஃபிஃப்த் ஹீரோயினை கண்டுபிடிக்கிறதுக்காக. ஆனா நம்மால என்ன சொல்லுவானா, அப்படிலாம் எதுவும் கிடையாது, எனக்கு பெருசா ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, சோ நான் போய் எதுக்கு கியூட்டான பொண்ணு கூட எல்லாம் பேச போறேன், அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடுவான். ஆனாலும் கண்டிப்பா அவனோட போன் ஹிஸ்டரியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் போனை எடுக்கிறதுக்கு இவங்க பிளான் பண்ணுவாங்க. சோ அவன் போனை ஓபன் பண்ணி அவனோட லாக் என்ன அப்படின்றத நம்ம செரிக்கா பக்கத்துல இருந்து தெரிஞ்சுக்கிருவா. தெரிஞ்சுக்கிட்டோனே கரெக்டா அவன் போனை திருப்பி எடுத்து பாக்கெட்ல வச்சிருவானா. அப்ப நம்ம லிரு அந்த போனை எடுத்து செரிக்கா கிட்ட கொடுத்துரும். நம்ம செரிக்காவும் அந்த போனை ஓபன் பண்ணி மெசேஜிங் ஆப்பை பாப்பா. அதுல கார்ஜியஸ் இ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்ல இருந்து யாரோ இவனுக்கு டார்லிங் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. சோ அதுதான் ஃபிஃப்த் ஹீரோயின். கண்டுபிடிச்சிட்டா நம்ம செரிக்கா. இப்ப குரூப்புக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்ப இன்னொரு ஒரு ஹீரோயின் இருக்கிற விஷயம் இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுக்காக இன்னொரு ஒரு பிளான போடுவாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஹீத்தரும் சாயாவும் நம்ம அசுனோரோவோட ரெண்டு கையையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு, இல்ல நீ நாளைக்கு ஏன் லஞ்ச தான் சாப்பிடணும், இல்ல இல்ல நீ ஏன் லஞ்ச தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவனை பிடிச்சி ஆட்டி ஆட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோங்க. கரெக்டா இந்த நேரத்துல நம்ம லிரு இல்ல இல்ல அசுனோரோ சான் என்னோட டீயை தான் குடிக்கணும்னு சொல்லி அதோட டீயை எடுத்துட்டு வந்து அவன் மேல கொட்டிரும். அப்ப அவன் வந்துட்டு மேல கொட்டின டீயை தட்டி விட்டுக்கிட்டு இருப்பானா. அவன் தட்டி விட்டுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா நம்ம செரிக்கா அவனோட போனை எடுத்து அவன் காலு கீழே போற மாதிரி தள்ளி விட்டுரும். அந்த நேரத்துல என்னாச்சு ஒனிச்சான் உங்களுக்கு ஒன்னும் ஆகலையே அப்படின்னு சொல்லி லிரு பக்கத்துல வரப்ப அந்த போனை மிதிச்சிரும். சோ இப்ப அவனோட போனு மொத்தமா காலி. காலி ஆன உடனே அவனும் வந்துட்டு சரி சரி பரவாயில்ல, உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவன் போனை எடுத்து பார்ப்பான். அவன் போனோட ஸ்கிரீனே உடஞ்சு போயிருக்கும், மொத்தமா காலியாயிருக்கும். ஸோ திருப்பியும் புதுசு ஃபோன் தான் மாத்தணும், இல்ல மொத்தமா ஸ்கிரீனே ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம லிருவோட கையில சின்னதா அந்த டீ பட்ட உடனே இவனுக்கு ரொம்ப கவலையாகி உனக்கு ஒன்றும் ஆகலையே, இந்த ஐஸை உடனே எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஐஸ் எடுத்து கொடுப்பான். கொடுத்துட்டு என்ன சொல்லுவானா, எனக்கு சின்ன வயசுல எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி தான் ஆயிடுச்சு, அந்த காயம் கடைசி வரைக்கும் வரையவே இல்லை. சோ நான் ஒரு பையன்தான், எனக்கு காயம் பட்டாலும் பெருசா ஒரு பிரச்சனையும் இல்ல, ஆனா உங்க யாரையும் இந்த மாதிரி ஏதாவது கொட்டி ஹர்ட் பண்றதுக்கு என்னால விட முடியாது அப்படின்னு சொல்லுவான். அவன் இவ்ளோ கருணை உள்ளம் கொண்ட ஒரு உள்ளமா இருக்கானே, இவ்ளோ கைண்டான ஆளா இருக்கா அப்படின்றது இவங்களுக்கு இப்பதான் தெரிய வரும். சோ உண்மையிலேயே இவன் நல்லவதான் போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. உடனே நம்ம செரிக்கா வந்து உன்னோட போனை மட்டும் நான் ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் உடஞ்சு போன போனை போட்டோ எடுத்துக்கிறோம். சோ இதுக்கப்புறம் இவனையும் கிளாஸ்க்கு போக சொல்லிருங்க. சொல்லிட்டு நம்ம செரிக்கா என்ன பண்ணும்னா, அந்த இன்னொரு ஒரு பிளான் சொன்னேன்ல, அந்த பிளானை செயல்படுத்த ஆரம்பிக்கும். இவன் உடஞ்சு போன போன் இருக்குல்ல, அதை எடுத்து அந்த அசுனோரோட போன்ல ஒரு இமெயில் ஐடியை பார்த்துருக்கோம். அந்த கார்ஜியஸ் இ அப்படின்ற இமெயில் ஐடிக்கு டெக்ஸ்ட் பண்ணும். டெக்ஸ்ட் பண்ணி என்னோட போன் உடஞ்சு போச்சு, என்னோட போன் உடஞ்சு போனதுனால பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து நான் இந்த மாதிரி வந்து போனை வாங்கி மெசேஜ் பண்றேன், ஸோ நீ உண்மையிலேயே என் மேல ஃபீலிங்ஸ் வச்சிருக்கியா இல்லையான்றது எனக்கு தெரியல, அதனால நீ என்னைய பாக்குறதுக்கு ஒரு இடத்துக்கு நாளைக்கு வரணும். அப்படி அந்த இடத்துக்கு நீ வந்துட்டீன்னா நீ உண்மையிலேயே என் மேல உண்மையான ஃபீலிங்ஸ் தான் வச்சிருக்கன்றதை நான் புரிஞ்சுக்கிருவேன். சோ உனக்கும் புரியும் நம்புறேன், நீ மறக்காம வந்துரு அப்படின்னு சொல்லி அசுனோரோ மெசேஜ் பண்ற மாதிரியே இந்த செரிக்காவே மெசேஜ் பண்ணிடுவா. உடனே நம்ம செரிக்காவுக்கு அந்த கார்ஜியஸ் இ அப்படின்ற அந்த மெயில் ஐடியில இருந்து ஒரு ரிப்ளை வரும். என்ன சொல்லுவாங்கன்னா, கவலைப்படாத, உனக்கு என்ன டவுட் இருந்தாலும் நாளைக்கு வந்து நானே கிளியர் பண்றேன், உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, என்னோட ஃபீலிங்ஸ் உண்மையான ஃபீலிங்ஸ் தான் அப்படின்றத நானே உனக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ்ல இருக்கும். ஸோ இப்ப நாளைக்கு இவங்க சொன்ன இடத்துல போய் வெயிட் பண்ணா அந்த அஞ்சாவது ஹீரோயின் யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஹீத்தரும் காலைல எந்திரிச்சு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவா. இன்னைக்கு தான் நம்ம அஞ்சாவது ஹீரோயினை கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பா. ஆனாலும் காலையில இருந்து என்கிட்ட எனக்கு செரிக்கா கிட்ட இருந்து எந்த மெசேஜும் வரலையே ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பா. சோ காலையில இருந்து நம்ம செரிக்கா 3 ஹீரோயின்ஸையுமே கான்டாக்ட் பண்ணியிருக்கவே மாட்டா. அவங்க கிட்ட எதை பத்தியுமே சொல்லியிருக்க மாட்டா. அவ எதுவுமே பேசாம இருக்கிறது இவங்க எல்லாருக்குமே ஒரு டவுட்டா இருக்கும். சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லி 3 பேரும் போய் அங்க வெயிட் பண்ணுவாங்க. நம்ம செரிக்கா மட்டும் இங்க வந்திருக்கவே மாட்டா. சோ இவங்க 3 பேரும் இங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம வெயிட் பண்ணுவோம், செரிக்கா வந்துருவா கண்டிப்பா அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம செரிக்கா வர்றதுக்கு முன்னாடியே அந்த இவங்க வர சொன்ன இடத்துக்கு இன்னொரு ஒரு பொண்ணு வருவா. அவளை பார்த்த உடனே இவ தான் அந்த அஞ்சாவது ஹீரோயினா இருக்கணும், நம்ம செரிக்கா வர்றதுக்கு முன்னாடி நம்மளே போய் கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லி 3 பேரும் வேக வேகமா ஓடி அந்த பொண்ணை போய் பார்ப்பாங்க. பார்த்தா இவங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி என்னன்னா, அந்த பொண்ணு இந்த ஸ்கூலோட ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட வைஸ் பிரசிடென்ட். அதுவும் இந்த பொண்ணோட பேரு கொனஹோனா த டிசிப்ளினரி டீமன். என்னடா இது டீமன் அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு பொண்ணா, ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ற பொண்ணு, யார்கிட்டையும் போய் எதையுமே பண்ணாது, எல்லாரும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண வைக்கும், எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் ஃபிஃப்த் ஹீரோயினா இருப்பான்றது இவங்க யாராலையும் ஏத்துக்க முடியல. இவங்க 3 பேரையும் பார்த்த உடனே அந்த கொனஹோனா என்ன கேட்கும்னா, அசுனோரா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே இவங்க 3 பேரும் அசுனோராலாம் வரமாட்டான், ஆனா உனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லையா, நீ மட்டும் ஒத்துழைக்கலனா நம்ம 5 பேருமே செத்து போயிருவோம், எங்க எல்லாருக்குமே பேட் எண்டிங் வரப்போகுது, நீ ஏன் இப்படி சுயநலமா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. உடனே கொனஹோனாவுக்கு ஒண்ணுமே புரியாது. என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன சுயநலமா நடந்துகிட்டேன், அசுனோரா இங்க இல்லைன்னா நான் கிளம்புறேன், எனக்கு அதுக்கு மேல இங்க நிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகும். உடனே இவங்க எல்லாரும் தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு, நீ இப்படிலாம் எல்லாத்தையும் வந்து யோசிக்காம போனீன்னா நம்ம யாராலையுமே உயிரோடு இருக்க முடியாது, இந்த கேமையும் நம்ம யாராலையும் ஜெயிக்கவே முடியாது, கொஞ்சம் வந்து எல்லாருக்கும் ஒத்துழைய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பையும் இந்த கொனஹோனாவுக்கு ஒண்ணுமே புரியாது. உடனே இவங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் வரும். என்ன பண்ணுவானா நம்ம சாயா அவளோட போனை எடுத்து அந்த ஆப்பை ஓபன் பண்ணி நேரா அந்த கொனோஹனா கிட்ட காட்டுவா. இந்த போன்ல என்ன தெரியுதுன்னு பார்த்து சொல்லுன்னு கேட்பா. உடனே அந்த கொனோஹனா பார்த்துட்டு, என்னது இது, வெறும் ஸ்கிரீனை காட்டுற, இதை பாக்குறதுக்கு எனக்கு நேரம்லாம் இல்ல, நான் கிளம்புறேன்னு சொல்லுவா. இப்ப இவங்க 3 பேருக்குமே புரிஞ்சிரும், இந்த கொனோஹனா 5வது ஹீரோயின் கிடையாது, ஆனா உண்மையான ஹீரோயின் யாரோ அந்த பொண்ணு தான் இந்த கொனோஹனாவை இந்த இடத்துக்கு கரெக்டா வர வச்சிருக்கு. அப்ப இந்த கொனோஹனாவுக்கு அந்த பொண்ணு யாருன்றது தெரியும். இவளை கேட்டோன்னா அவ யாருன்றத சொல்லுவாள அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹீத்தரும் லிருவும் வேக வேகமா நம்ம கொனோஹனா கிட்ட சண்டை போடுறதுக்காக போகுங்க. நீ இப்ப மரியாதையா சொல்றியா இல்ல உன்னை அடிச்சு இங்கே வந்து படுக்க வைக்கவா, நீ உண்மையிலேயே யாரு சொல்லி இங்க வந்த அப்படின்றத உடனே சொல்லணும் எங்க கிட்ட அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி சண்டை போடுங்க. ஆனா டிசிப்ளினரி டீமன் கிட்ட இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அது 2 பேரையும் மண்டை மேலே தட்டி கீழே படுக்க வச்சிரும். சோ அது உண்மையிலேயே இந்த சண்டையெல்லாம் நல்லா தெரிஞ்ச ஆளு. நம்ம சாயாவும் சண்டைக்கு ரெடி ஆகும். ஆனாலும் இந்த சண்டைலாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும். இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து உண்மையான 5வது ஹீரோயின் ஒரு பில்டிங்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கும். அது பாத்துக்கிட்டு இருக்கும்போது அதோட போனுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை எடுத்து பார்த்தோன்னே பார்த்தா ஒரு அதிர்ச்சியான மெசேஜ், உன் பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு. சோ இப்ப நம்ம செரிக்கா பின்னாடியே வந்து நின்றுப்பா. அவ கரெக்டா கெஸ் பண்ணி அந்த 5வது ஹீரோயின் இங்கதான் இருப்பா அப்படின்றத கண்டுபிடிச்சிருப்பா. உன்னோட திங்கிங் நல்லா இருக்கு, ஆனா உண்மையிலேயே அசுனோரோ அங்க வந்திருந்தானா என்ன பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, நீ என்ன பேசுறன்றதே எனக்கு புரியல, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே இந்த செரிக்கா சொல்லும், நீ நல்லா தான் யோசிச்சிருக்க, ஒருவேளை அசுனோரோ இங்க வந்திருந்தானா அந்த கீழே நிக்குதே ஒரு டிசிப்ளினரி டீமான், அதுகிட்ட நீ உடனே வரப்போறதா சொல்லியிருப்ப. சோ அப்ப அசுனோரோ மட்டும் தனியா வந்திருக்கான்றத உறுதிப்படுத்திட்டு நீ இந்த பில்டிங்ல இருந்து இறங்கி போய் அவன்கிட்ட போய் பேசியிருப்ப. ஆனா ஒருவேளை அசுனோரோ வராம வேற யாராவது வந்தாலும் கூட அதையும் இங்க இருந்தே பார்த்து அவங்க ஐடென்டிட்டிஸ் எல்லாத்தையும் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கலாம்னு நினைச்சிருப்ப. இதுதானே உன்னோட பிளானு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செரிக்கா கரெக்டா சொல்லும். சோ உண்மையிலேயே இதுதான் அந்த 5வது ஹீரோயினோட பிளானு. இந்த பிளானை போட்டு தான் அது அந்த பில்டிங்ல இருந்தே பொறுமையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதையும் நம்ம செரிக்கா கண்டுபிடிச்சிட்டா. எப்படி அப்படின்னா, இப்ப கீழே வந்து நிக்கிறாங்கல்ல இந்த டிசிப்ளினரி டீமான், இந்த டீமன் தான் இந்த ஸ்கூலோட வைஸ் பிரசிடென்ட். அப்படின்னா இந்த டீமனுக்கு தெரிஞ்ச ஆளுங்க ஒரு சில பேர் தான். அதுவும் ஒரு சில பேர் சொன்னா மட்டும்தான் இந்த கொனோஹானா அந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கே ஒத்துக்குருவா. அப்படி அது யாரா இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொன்னு என்னன்னா, இப்ப இவங்க நிக்கிற பில்டிங்கு ஒரு சில பேர் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணக்கூடிய பில்டிங்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த ஒரு சில பேர்ல எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ணி பார்த்தோம்னா ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அதுல வருவாரு. அந்த ஆள் யாருன்னா, அந்த ஆள் தான் இந்த கேமோட 5th ஹீரோயினும் கூட. அண்ட் அந்த பொண்ணு யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு தான் இந்த ஸ்கூலோட ஸ்டூடெண்ட் கவுன்சில் பிரசிடென்ட் சுய் கியோகு ரென். இந்த ரென்ன்ற பொண்ணு தான் 5வது ஹீரோயின். இப்ப இந்த பொண்ணு நம்ம செரிக்கா கிட்ட மாட்டிக்கிட்டா. அவ்வளோதான். இப்ப 5 ஹீரோயின்ஸும் இந்த கேம்ல யாருன்றது தெரிஞ்சாச்சு. இந்த சாப்டர்ஸை இதோட முடிச்சுக்கலாம். இந்த சாப்டர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. ஸோ அடுத்த வீடியோல அடுத்த சாப்டர்ஸை பார்ப்போம். அண்ட் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.